Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில முன்னாள் IAS அதிகாரி திரு ஜி பாலச்சந்திரன் நம்முடன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வணக்கம்
சார். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு பாஜக சொல்லுது. ஆனா ராகுல் காந்தி கமெண்ட் செய்யறாரு, இல்ல அரசியலமைப்பு சட்டத்திற்கு பதில் ஸ்ரீநிதி புத்தகம் இருக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய தலைவர் சாவர்கர் சொன்னார, இப்ப அவர்களுக்கு எதிராகவே நீங்க செயல்படுறீங்களா அப்படிங்கிற கேள்வி நியாயமானதா சார்?
சவர்கார் அப்படி சொன்னது நிஜம்தான். சவர்காரை இவர்கள் தங்கள் தலைவர் என்று சொல்வதும் நிஜம்தான். இப்ப அந்தமான் அண்ட் நிக்கோபார்ல வந்து அங்க உள்ள ஏர்போர்ட்டுக்கு வந்து சவர்காருடைய பேர் வச்சு கௌரவப்படுத்தியிருக்காங்க. அங்க வந்து சரியான ஒரு பேர் வைக்க வேணும்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேர் வச்சா இன்னும் பொருத்தமா இருந்திருக்கும். ஏன்னா இந்த ஆசாத் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு அவரு முதல்ல அந்தமான்ல தான் வந்து இறங்கினார். சிங்கப்பூர்ல இருந்து தன்னுடைய இதை வந்து ராஜ்யத்தை வந்து சுதந்திர இந்தியன் டிக்ளேர் பண்ணிட்டு அந்தமான்ஸ் நம்முடைய பூமியில வந்து இறங்குனது அங்கதான் இறங்கினாரு. அப்ப அவருக்கு வச்சிருந்தா இன்னும் பொருத்தமா இருந்திருக்கும். அது அவங்களுடைய விருப்பம். இன்னைக்கு இவங்க பதவியில் இருக்காங்க, இவங்க யார் பேர் வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பேர் வைப்பாங்க. ஆனா யாரு பேர் வைக்கிறாங்களோ அவங்க மேல இவங்க வந்து ஆழ்ந்த பற்று வச்சிருக்காங்கிறது உண்மை. வீர சவர்கார்னு சொல்லி இவங்க வந்து சவர்காருடைய ரோல் வந்து குளோரியஸ் ரோல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு வந்து சவர்கார் வந்து நீங்க வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே அவர் ஏத்துக்கலையே, அவர் வந்து மனு தர்மத்தை தான் சட்டமா கொண்டு வந்து நினைச்சாருன்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு இவங்ககிட்ட இருந்து மறுப்பு இல்லையே.
பாஜக ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் முரணா இருக்காங்களா?
ஆமாம், ஏனென்றால் அவங்க RSS உடைய பொலிட்டிக்கல் விங்னு சொல்லித்தான் நீங்க இதை சொல்லலாம். RSS வந்து நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடியவே அவங்க வந்து முதல்ல அங்கீகரிச்சது இல்லை. பல ஆண்டுகளாக தேசிய கொடியை அவங்க ஏத்துனதே இல்லை. இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் அவங்க ஏத்துக்கிட்டது இல்லை. என்ன சொல்ல போறோம், RSSக்கு வந்து அகண்ட் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி, ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீலங்கா வரைக்கும் வந்து ஒரு இந்தியாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முன்னோர்கள் வந்து ஆசைப்பட்டாங்க. இந்த பாகிஸ்தான் இதெல்லாம் டிவிஷன்லாம் தப்பு, பங்களாதேஷ் பாகிஸ்தான் எல்லாமே இந்தியாவுடைய பார்ட் அண்ட் பார்சலா இருந்திருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கையா இருந்தது. அதனால அவங்க வந்து நம்முடைய தேசிய கொடியை அவங்க ஏத்துக்கிட்டது இல்லை, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் அவங்க ஏத்துக்கிட்டது இல்லைன்னு ரொம்ப நாளா இருந்தாங்க. இப்ப இவங்களும் வந்து வந்த உடனே எப்படி நடந்துகிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தா, போன தேர்தல் சமயத்துல 400 சீட்டுக்கு மேல வாங்கணும், ஏன்னா அப்படி வாங்கிட்டா தான் நாங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திர முடியும், 2/3 மெஜாரிட்டி எங்களுக்கு கிடைக்கும்னு ஒரு பெரிய அரசியல் தலைவர் bjp சேர்ந்தவர் பேசினார். அது உண்மை. அதனால அவங்களுடைய உட்கடக்கை வந்து அதுதான். இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் கிடையாதுங்கிறதான் உண்மை.
அப்ப அரசியலமைப்பு சட்டம் சாவர்கருடைய விருப்பமான ஸ்ரீநிதி புத்தகமா மாறுறதுக்கான வடிவமைப்பு தான் இப்ப நடந்துட்டு இருக்குங்கிறீங்களா?
அவங்களுக்கு முழு மெஜாரிட்டி வர்ற வரைக்கும் அதை செய்ய முடியாது. ஆனா அதுக்குள்ள இன்னொன்னு செய்ய முடியும். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து it is not a perfect document. நம்ம எப்படி அரசியலமைப்பு சட்டம் வந்ததுன்னு தெரியணும். அரசியலமைப்பு சட்டத்தை டிராஃப்ட் பண்ணது வந்து டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் வந்து he was pro poor, pro under privilege. ஆனா அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில இருந்த பல பேர் வந்து நிலச்சுவார்ந்தார்கள், நில உடைமையாளர்கள். இவங்கெல்லாம் தங்கள் தங்களுடைய இன்ட்ரெஸ்டை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க. அவங்களுக்கு இடையில புகுந்து இந்த அளவுக்கு தீவிரமாக போராடி all are equal by birth அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து இந்த அரசியல் சட்டம் யாரால் யாருக்காக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரையாம்பிள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. We The people of India dedicate to ourselves this constitution. நாம் தான் உரிமையாளர்கள். நாம் என்பது யார்? எல்லாருமே தான், சில குடும்பங்கள் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வந்தார். அவர் வந்து சில காம்ப்ரமைஸ் அந்நேரம் பண்ண வேண்டிய சில அரசியல் சட்டத்தை அவங்க ஏற்றிருக்க மாட்டாங்க. இதனுடைய அடிப்படை கொள்கைகள் சிலவற்றுக்கு தங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்று நினைத்தவர்கள் இந்த அரசியல் சட்டத்தை ஏற்றிருக்க மாட்டாங்க. அதனால நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. ரைட் டு வெல்த் அது ஃபண்டமெண்டல் ரைட். ஆனா ரைட் டு ஒர்க் அது ஃபண்டமெண்டல் ரைட் கிடையாது. ஆனா ரைட் டு ஒர்க்கை ஃபண்டமெண்டல் ரைட்டா கொண்டு வரணும்னு வச்சிருந்தாருன்னா அப்ப வேலை பார்க்குற நம்மளை விட்டு போக மாட்டான், நம்ம தொந்தரவா இருப்பாங்கன்னா அவங்க வந்து அரசியல் சட்டம் நிறைவேறதுக்கு எதிர்ப்பாவே இருந்திருப்பாங்க. அதனால டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்னு கொண்டு வந்தார். மனிதர்கள் சமமாக வாழ்வதற்கும், நிம்மதியாக வாழ்வதற்கும், ஆனந்தமாக வாழ்வதற்கும், அவர்கள் வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கும் இதெல்லாம் இது அரசுடைய கடமை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். இப்ப நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்ல fundamental rights are legally binding, directive principles are not legally binding, they are guidelines. ஆனா இந்த அளவுக்காவது நம்முடைய அரசியல் சட்டம் இன்னைக்கு இருக்குன்னா, இந்த அளவுக்காவது ப்ரோ பீப்புள், ப்ரோ புவர், செக்யூலரா இருக்குன்னா, அதுக்கு வந்து நம்ம முழுக்க முழுக்க அம்பேத்கருக்கும் நேரு போன்ற இடதுசாரி மனப்பான்மை கொண்டவர்களுக்கும் நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இந்த அரசியல் சட்டத்தை வந்து அவங்க மனதார ஏத்துக்கிட்டது கிடையாது. அதனால நான் சொன்னேன், it's not a perfect document. How democracies die அப்படின்னு ஹார்வர்டு யூனிவர்சிட்டி சேர்ந்த ரெண்டு ப்ரொஃபசர்ஸ் ரீசெண்டா ஒரு புக் எழுதினாங்க. ஃபர்ஸ்ட் டேர்ம் காலத்துல அமெரிக்காவிலும் இதெல்லாம் நடக்குமான்னு பதறி போய் அவங்க ஒரு நூல் எழுதினாங்க. அதனால சொன்னாங்க, நார்த் கரோலினா ஸ்டேட்ல எப்படி ஜனநாயகத்தின் வழியாக பதவிக்கு வந்தவர்கள் ஜனநாயகத்தை சீர்குலைப்பதற்கான வழிமுறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா கான்ஸ்டிடியூஷனுக்கும் இது பொருந்தும். அம்பேத்கர்ட்டே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, இந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து பலனளிக்குமான்னு கேட்டதற்கு யார் ஆளுகின்றார்களோ அவர்களை பொறுத்துத்தான் அப்படின்னு அவர் சொன்னார். I have given my document. அது கடைசியில் அவர் சொன்னது வந்து ரொம்ப அழகான வார்த்தைகள். அம்பேத்கர் சொன்னாரு, டுமாரோ, நாளை சூரியன் உதிக்கும், அது இந்த நாட்டின் ஏழை எளியவர்களுக்கு நலிந்தவர்களுக்கு உதிக்கிறதா என்பது ஆள்பவர்களுடைய சின்சியாரிட்டியை பொறுத்தது.
அந்த ஆள்பவர்கள் நேருவா இருக்கட்டும், இந்திரா காந்தியா இருக்கட்டும், ராஜீவ் காந்தியா இருக்கட்டும், அவங்களுடைய மொத்த ஒரு 55 ஆண்டுகால ஆட்சியில 75 முறை தங்களுக்காக அந்த அரசியலமைப்பை வளைத்து கொண்டார்கள் அப்படின்னு மோடி சொல்றது சரியா?
அது ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, இது அப்படிப்பட்ட ஒரு பொய் மோடி சொல்றது. எமர்ஜென்சி காலத்துல indiragandhi ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, எனக்கு தெரியும். ஏழை விவசாயிகள் கடன் நிவாரண சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சியில் தமிழ்நாட்டில் அது மாதிரி பலனடைஞ்ச பல விவசாயிகள், அந்த ஏழை எளியவர்கள்னா எங்க அப்பாட்ட வந்து பேசுவாங்க. நான் அந்நேரம் வந்து அவங்க பேசுறதை கேட்டிருக்கேன். இந்த மகராசி இல்லைன்னா சாமி வட்டி கொடுத்தே செத்து போயிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுல indiragandhiக்கு என்ன பலன் கிடைச்சது, அந்த குடும்பத்துக்கு என்ன பலன் கிடைச்சது? இந்த பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு ஓடி போறதுங்கிறது bjp பழக்கம். அந்த பழக்கத்தை நம்முடைய கவர்னரும் நல்லா பிடிச்சி வச்சிருக்காரு. இவர் ஒரு நாள் கவர்னர் என்ன சொன்னாரு, இந்த தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள்ல முதல் 100 இடத்துல ஒண்ணு கூட இல்லைன்னாரு. அடுத்த நாளே உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னாரு, உங்களுக்கு வந்து பிரசிடென்சி காலேஜ் தெரியலையா, லயோலா காலேஜ் கண்ணில் படலையா, கிறிஸ்டியன் காலேஜ் தெரியலையா, விஐடி தெரியலையா, ஐஐடி சென்னை தெரியல, வரிசையா சொன்னார். முதல் 100 இடங்கள்ல எத்தனை கல்வி நிலையங்கள் இருக்குன்னு. அதுக்கு இவர் பதிலே சொல்லாம ஓடி போயிட்டார்.
ஏதாவது தூவி விட்டு போறதுங்கிறது இவங்களுடைய பழக்கம். இப்ப சொல்றாங்கல்ல, மோதி சொல்றாருல, அவங்களுடைய சுயலாபத்துக்காக அமெண்ட்மெண்ட் பண்ணாங்கன்னு. எந்தெந்த அமெண்ட்மெண்ட்ஸ் அவங்களுடைய சுயலாபத்துக்கு பயன்பட்டுச்சுன்னு சொல்லணும். அப்படி சொன்னா நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணுவோம். அது உண்மையா இருந்தா அதை நம்ம ஏத்துக்குவோம். சும்மா பொத்தாம் பொதுவா அவங்க பண்ண அத்தனை அமெண்ட்மெண்ட்டும் சுயலாபத்துக்காக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போறது வந்து இது வந்து ஒரு பொறுப்பற்ற அரசியல் பேச்சு. ஒரு பிரதம மந்திரியா இருக்கவர் அப்படி பொறுப்பற்று பேசக்கூடாது. ஆனா இவர் பல சமயங்கள் அது மாதிரி பொறுப்பற்று பேசுறாரு. போன எலெக்ஷன்ல வந்து என்ன பண்ணாரு, உங்கள்ட்ட 2 மாடு இருந்தா ஒரு மாட்டை தூக்கி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ஆக்கிரமிச்சு உட்காந்துருக்காங்களா அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாரு. காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொன்னாரு. இதெல்லாம் வந்து என்ன பேசக்கூடிய பேச்சா? நான் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன், as collector of a district. மாவட்ட தேர்தல் அதிகாரி இது மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியும். தேர்தல் ஆணையம் ஏன் தூங்கிக்கிட்டு இருக்காங்க? கீழ்த்தரமான பேச்சுக்கள், அரசியல் தரம் தாழ்ந்தது அப்படிங்கிறது வந்து சின்ன லெவல்ல எப்பயுமே நடக்கும். ஆனா ஒரு பிரதம மந்திரி லெவல்ல நடக்கிறதுனா அது எப்படிப்பட்ட தவறு? அப்படி செய்யறவங்க இவங்க மற்றவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் மொராலிட்டியை பத்தி சொல்றதுக்கு தகுதியற்றவர்கள். இதுதான் உண்மை. இப்ப நீங்க சொல்ல கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில், 55 அமெண்ட்மெண்ட்டோ என்னமோ இவங்க தங்களுடைய குடும்ப நலனுக்காக கொண்டு வந்தாங்கன்னு சொன்னார்னா, எந்தெந்த அமெண்ட்மெண்ட் அந்த குடும்ப நலனுக்காக கொண்டு வந்தாங்கன்னு பேசட்டும். அப்ப அதை நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும்.
மிசா சட்டத்தை தங்கள் அரியணையில அமர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்திரா காந்தி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத மறுத்துட்டு போயிட முடியுமா சார்?
எமர்ஜென்சி காலத்தில் இயற்றப்பட்ட சில சட்டங்கள் வந்து அவர்களுடைய நன்மைக்கும் பயன்பட்டது. இன்னும் சொல்லப்போனா அவருடைய நன்மைக்குத்தான் பயன்பட்டது. பெர்பெச்சுவேஷன் ஆஃப் பவர், அந்த எமர்ஜென்சியை வந்து இன்வோக் பண்ணதே தவறு. எமர்ஜென்சி ப்ரொவிஷன் வந்து இருக்கு இந்த நாட்டில், நம்முடைய கான்ஸ்டியூஷன்ல. ஆனா எமர்ஜென்சி ப்ரொவிஷனை இவங்க இன்வோக் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, ஜேபி வந்து இதை எடுத்து கவர்மெண்ட் எடுத்து ரிவோல்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்மியை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்ப நாட்டுடைய லா அண்ட் ஆர்டரே குலைக்கிற மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறாங்கன்னு சொல்லி இவங்க கொண்டு வந்த போது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் இருந்தது மிஸ்ஸஸ் காந்திக்கு. ஆனால் அந்த தவறுக்காக அவர் தண்டிக்கப்பட்டாருங்கிறது மட்டும் கிடையாது, நான் எமர்ஜென்சி கொண்டு வந்த தவறுன்னு சொல்லி அவர் வெளிப்படையாக வருத்தமும் தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. அப்ப தவறு செய்யாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருமே தவறு இப்ப மோடி வந்து இது மாதிரி பேசினாரு, ஆக்கிரமிப்பு நடத்துபவர்களுக்கு வந்து இவங்க வந்து உங்களுடைய சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுக்கணும்னு $raghulgandhi சொல்றான்னு சொன்னாரு. இது சரியில்லை, இது மிக மிக தவறான பேச்சு. அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாரா? அப்ப இவங்க எத்தனை காரியம் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், இவங்க மிஸ்ஸஸ் காந்தி தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய குடும்ப சுயநலத்துக்காக மிசாவை கொண்டு வந்தாங்கன்னு சொல்றாங்களே, மிசால வந்து ரெண்டு நடந்தது, maintenance of internal security act அப்படிங்கிற மிசால சில தீயவர்கள், ஸ்மக்லர்ஸ் இவங்கெல்லாம் பிடிபட்டது உண்மை. மிசாவின் கீழ் கைது செய்யப்படக்கூடாத அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டார்கள், அது பொலிட்டிக்கல் கெயினுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறது உண்மை. இதை சுட்டி காட்டுற மோடி இடிக்கு புதுசா ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இந்த மணி லாண்டரிங் எதிர்த்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் வந்து மிக கடுமையான சட்ட வரைவுகளை கொண்டது. PMLA அடிப்படையில இவங்க வந்து பல எதிர்கட்சி தலைவர்களை வந்து கைது பண்ணாங்க. என்னன்னு கேட்டா அவங்க வந்து மணி லாண்டரிங் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டு சொல்லி சரி அப்ப சார்ஜ் ஷீட் பண்ணுங்க, நாங்க எவிடன்ஸ் கேதர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சட்டத்துப்படி இது பண்ணதுக்கு அப்புறம் உடனடியா வந்து அவங்களை ரிலீஸ் பண்ண வேண்டியதில்லை. It's a draconian act. எத்தனையோ பேர் அது மாதிரி இதை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்நேரம் பாயிண்ட் அவுட் பண்ணப்பட்டது, இந்த இடி வந்து இது வரைக்கும் போட்ட கேஸ்ல 2% கேஸ் மட்டும் தான் சார்ஜ் ஷீட்ல முடிஞ்சிருக்கு.
அந்த 2 பெர்சன்ட்லயும் பனிஷ்மெண்ட் கொடுத்ததுங்கிறது அதை விட கம்மி. அப்ப மீதி 98% நீங்க எதுக்கு வந்து கேஸ் போட்டீங்க? இடி ஹெராஸ் பண்றதுக்காக போட்டீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. இவங்களுடைய பீரியட்ல தான் பொலிட்டிக்கல் ஆப்பனன்ஸை இடியில் மாட்டி வைக்கிறது ரொம்ப அதிகமா நடந்தது இவங்களுடைய பீரியட்ல. இது ஒண்ணு, மிஸ்யூஸ் ஆஃப் பவர். இன்னொன்னு, அதானின்னு ஒருத்தர் திரு நம்முடைய பிரதம மந்திரியுடைய நெருங்கிய நண்பர் என்று பரவலாக பேசப்படுகிறது. அந்த அதானி மேல ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி அமெரிக்க அரசு வந்து அவருக்கு பிடி வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி சொல்றாரு உடனடியாக அதானி அரெஸ்ட் பண்ணா அப்படி சொல்ல. நான் சொல்றது என்னன்னா, இப்படி ஒரு அமெரிக்க அரசு முதல்ல ஹிண்டல்பர்க் வந்து ஒரு NGO, அவங்க கொடுத்த ரிப்போர்ட் வந்து அதுலயே உண்மை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி பேசாம இருந்தா கூட அது என்னால புரிஞ்சுக்க முடியும், புறந்தள்ள முடியும். அவங்க ஒரு NGO அவங்களுடைய ஆதாயத்துக்காக இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப பண்ணினது ஒரு அமெரிக்க அரசு. அது பண்ணும்போது இவங்க என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டுல ஒரு காரியம் பண்ணிருக்கணும். அதானிட்ட வந்து இப்படி உண்மையில குற்றச்சாட்டு சொல்றாங்களே, நீ என்ன சொல்ல விரும்புற நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். சரி, அப்படி இல்லை, அதானி பக்கம் எந்த தப்புமே இல்லைன்னு இவங்க நம்புறவங்களா இருந்தாங்கன்னா, இந்தந்த காரணங்களினால் அதானி தவறே செய்யவில்லை என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க உரை கொடுத்துட்டு அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு இவங்க வந்து நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க நாட்டுக்காரர் ஒருத்தர் வந்து இது மாதிரி எல்லாம் கீழ்த்தரமா வந்து நீங்க வந்து கேஸ் போடுறீங்க, எந்த ஆதாரமும் இல்லை, என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டிருக்கணும். இவங்க ரெண்டுல எதையுமே செய்யல. இவங்க என்ன செஞ்சாங்க, அமெரிக்காவில் ஒரு டீப் ஸ்டேட் ஒன்று இருக்கு, அமெரிக்க அரசாங்கத்துக்குள்ள ஒரு அரசாங்கம் இருக்கு, அவங்க இந்த சோரஸ்ங்கிற ஒரு பெரிய தொழிலதிபரோட சேர்ந்துக்கிட்டு நம்முடைய நாட்டை வந்து கீழ்த்தரமா வந்து இறக்க பாக்குறாங்க, அதுக்கு ராகுல் காந்தி உதவியா இருக்காரு, இவர் தேச துரோகி. எப்படி இந்த விளக்கத்தை பாருங்க, ஏதாவது அர்த்தம் இருக்கா? இவங்க நேர்மையா செயல்படுறாங்களா? காங்கிரஸையோ எந்த எதிர்கட்சியையோ கேள்வி கேட்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் bjp. ஏன்னா இவங்க அதோட அவ்வளவு தப்பு பண்றாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த சட்ட மசோதா நிறைவேறாது அப்படின்னு தெரிந்தும் இந்த கூட்டத்தொடர்ல இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கான தேவை என்ன? மக்களவையில கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த கட்டமா எப்படி இன்ட்ரடியூஸ் ஆகுமா? ஏன் இந்த கூட்டத்தொடர்ல போயிட்டு இருக்கு?
அவர்களுடைய நீண்டகால திட்டம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது தான். அதுக்கு 2/3 மெஜாரிட்டி வர்ற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணும். இப்ப இம்மீடியட்டா பண்ணது அதானி பேச்சை மறக்கடிக்கிறதுக்காக இருக்கலாம். எல்லாருடைய அட்டென்ஷன் இந்த பக்கம் திரும்பும் அப்படிங்கிறது ரெண்டுமே இருக்கு. They have immediate goal and long lasting goal, ரெண்டுமே இருக்கு. நீண்ட கால திட்டமும் இருக்கு, குறுகிய கால திட்டமும் இருக்கு. குறுகிய கால திட்டம்ங்கிறது அதானியை பேச்சை மறக்கடிக்கணுங்கிறதுக்காக. இப்ப ஏறக்குறைய அதுல வெற்றி பெற்று விட்டார்கள். இப்ப எந்த பேப்பர் வந்து அதானியை பத்தி எழுதுறாங்க, அல்லது எந்த அரசியல் கட்சி அதானியை பத்தி எழுதுறாங்க? இப்ப எல்லாரும் ஒரு நாடு ஒரு தேர்தல்ங்கிறத பத்தி தான் எழுதுறாங்க. அவங்க 2/3 மெஜாரிட்டி வந்து அதை கொண்டு வர்றாங்கன்னே வச்சுக்குவோம். இப்ப பாருங்க, இந்த பொலிட்டிக்கல் மொராலிட்டி இல்லைங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த சட்ட வரைவு தான். இது எதுக்காக வேண்டி ஒரு நாடு ஒரு தேர்தல் கொண்டு வரணும்னு சொல்றாங்க? அவங்க சொல்ற காரணம் என்ன? திரும்ப திரும்ப தேர்தல் வந்துகிட்டே இருந்ததுன்னா ரொம்ப செலவழியுது, எல்லாருமே எலெக்ஷன் மோட்லயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படுகின்றன. இதுதான் அவங்களுடைய அடிப்படை காரணங்கள், வேற எதுவும் கிடையாது. அதனால திரும்ப திரும்ப தேர்தல் வரக்கூடாது, ஒரே தடவை நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடந்துடணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த சட்டத்திலே என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். 2029 வந்து பிரசிடென்ட் நோட்டிஃபை பண்ணாங்கன்னா 2034 நாடாளுமன்றத்திற்கும் எல்லா சட்டமன்றங்களுக்கும் யூனியன் டெரிட்டரிஸுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும், ஒரே நேரத்தில். அடுத்து வந்து அந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? அப்படி தேர்தல் நடந்த பின்னால் ஏதோ ஒரு 2 வருஷத்துலயோ ஒரு வருஷத்துலயோ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கவுந்துருது, உடனே டிசல்யூஷன் ஆஃப் the அசம்பிளின்னு சொல்லிட்டு அசம்பிளியை கலைத்து விடுங்கள், சட்டமன்றத்தை கலைத்து விடுங்கள், மறுதேர்தல் நடத்துங்கள் சொல்லி உத்தரவு போட்டா அது நடக்காதுன்னு இவங்க சொல்லல. அப்படி மறுதேர்தல் நடந்ததுன்னா இப்போ உள்ள சட்டப்படி மறுதேர்தல் நடந்த பின்னால் அந்த சட்டமன்றத்துக்கு ஆயுள் 5 வருஷம். இவங்க என்ன சொல்றாங்க, 5 வருஷம் கொடுக்க மாட்டோம், 2 வருஷம் ஏற்கனவே கழிஞ்சு மீதி 3 வருஷம் தான் கொடுப்போம், அப்படின்னா தான் மறுபடியும் தேர்தல் நடத்தும் போது எல்லாத்துக்கும் ஒன்னா நடத்துவோம். இப்ப இதுல இருந்து இவங்க என்ன ஏத்துக்கிறாங்கன்னா, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குங்கிறது நடக்காத காரியம். இவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல அவங்களுடைய சட்டத்துல. அப்ப திரும்ப திரும்ப தேர்தல் நடத்துறதுங்கிறது வந்து நாங்க இந்த நிப்பாட்ட போறோங்கிறது வந்து பொய். சட்டமன்றத்துடைய ஆயுள 5 வருஷத்துல இருந்து 2 வருஷமோ 3 வருஷமோ குறைக்கிறதுக்கு பாக்குறாங்க அப்படிங்கிறதா உண்மை. இப்படி சட்டமன்றத்துடைய ஆளை குறைப்பதற்கான அதிகாரம் 2 பேருக்கு இருக்கு. பூர்ண மெஜாரிட்டியோடு இருக்கும் பொழுது சட்டமன்றத்தை வந்து கலைப்பதற்கான பரிந்துரையை அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து கவர்னர் கொடுக்கலாம். அந்த அதிகாரம் இருக்கு. இன்னைக்கு அந்த அதிகாரம் பறிக்கப்படும். சரி, இது ஒண்ணு. முதல்ல என்ன சொல்லணும்னா, இவங்க திரும்ப தேர்தல் நடக்காதுங்கிற கேரண்டி இவங்களால கொடுக்க முடியல, கொடுக்க முடியாது, யாராலையும் கொடுக்க முடியாது. அப்ப திரும்ப திரும்ப தேர்தல் நடத்துவதை தவிர்ப்பதற்காகத்தான் நாங்க இதை கொண்டு வந்தோம்னு சொல்றது பொய். நம்பர் 2 என்ன சொல்றாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ் எக்கச்சக்கமாகுது. தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க 2000 சொச்சம் கோடி இந்த போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு செலவழிஞ்சதுன்னு, 3000 கோடின்னு வச்சுக்கோ. 5 வருஷத்துல வந்து இப்ப திரும்ப திரும்ப தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு தேர்தலுக்கும் 3000 கோடி வருதுன்னு வச்சுக்கோ. 5 வருஷத்துல வந்து மொத்தம் எவ்வளவு செலவு பண்றாங்க? 15,000 கோடி செலவழிக்கிறாங்க இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு. சரியா? நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட் வந்து ஆனுவல் பட்ஜெட் வந்து 67 லட்சம் கோடி ரூபாய். 67 லட்சம் கோடியில 3000 கோடிங்கிறது எங்க இருக்கு? 15,000 கோடினே வச்சுக்கோங்க, அது எங்க இருக்கு? 0.25%. இது பெரிய அமௌண்ட்டா? இந்த நாட்டுல வந்து வேஸ்ட் நடக்குது பாருங்க, வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர். அதை கட்டில் பண்ணா உங்களுக்கு 3% கிடைக்குமே.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடியே காங்கிரஸும் விரும்பி இருக்கு, திமுக போன்ற கட்சிகள் எல்லாமே ஒரு நேரத்துல விரும்பிய விஷயம் தானே.
இல்லை, திமுக அப்படி சொல்லல, அதை திருச்சி பேசுறாங்க. அதாவது 67ல வந்து திமுக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னால் 71ல ஒரு வருஷம் முன்னாடி வந்து கலைஞர் வந்து தேர்தலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். 72ல நடக்க வேண்டிய மாநில தேர்தலை 71ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது எங்களுக்கும் சேர்த்தே நடத்திருங்கன்னு சொன்னார். It was a political step. ஏன்னா இவங்களுக்கு இருந்த இடதுசாரி கொள்கையும் மிஸ்ஸஸ் காந்தி சொன்ன மன்னர் மானியம், பேங்க் நேஷனலைசேஷன், இந்த மாதிரியான இடதுசாரி கொள்கைகளும் சேர்ந்து இணைந்து நின்றன. அதனால ஒரே நேரத்தில் தேர்தலை சந்திப்பது பொலிட்டிக்கலி it is advantageous. இவங்க என்ன சொல்றாங்க? முதல்ல சொன்னாங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆகும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ்ங்கிறது வந்து கதை விடுறாங்க, அவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ் கிடையாது சொல்லியாச்சா. அடுத்து வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படும் சொல்றாங்கல்ல. நான் 2 கேள்வி கேட்கிறேன் இதுல வந்து. 1967க்கு அப்புறம் 72ல நடத்த வேண்டிய சட்டமன்ற தேர்தலை 71ல கலைஞருடைய பரிந்துரைப்படி நடத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அரசை டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து 77ல இது தேர்தல் வச்சாங்க. 77ல வச்ச தேர்தல் வந்து இவங்க எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சு வந்தாரு. 79ல அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்க. டிஸ்மிஸ் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் நடந்தது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவருடைய ஜானகி அம்மா வந்து அதை இது கலைஞ்சு போச்சு, மெஜாரிட்டி இல்லைன்னு மறுபடியும் ஒரு தேர்தல் வந்தது. தமிழகத்துல மட்டும் ஒவ்வொரு 5 வருஷத்துக்குங்கிற நிலைமை இல்லாம பல சமயங்கள்ல இடைத்தேர்தல்கள் நடந்திருக்குல்ல. கேரளால நடந்திருக்குல்ல, ஆந்திராவிலையும் நடந்திருக்கு, அது மாதிரி கர்நாடகத்திலையும் நடந்திருக்கு. இப்போ இந்த 4 மாநிலங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? கூடியிருக்கு. இது நான் சொல்ல வேண்டியதில்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு டைரக்டரேட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒன்று இருக்கு, புள்ளி விவர இயக்ககம் அப்படின்னு ஒன்று இருக்கு, டைரக்டரேட். அவங்க சொல்ற இதுபடி புள்ளி விவரப்படி பார்த்தா இந்த மாநிலங்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்துல மேம்பட்டு தான் நிக்கிறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, bjp 10 வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்க. bjp என்ன சொல்றாங்கன்னா, இந்த 10 வருஷத்துல பொருளாதார வளர்ச்சி மிக வேகமாக முன்னேறி இருக்குன்னு சொல்றாங்க. அதே ஒரு கதைங்கிறத பின்னாடி சொல்லலாம். அவங்க கூற்றை ஏற்றுக்கொண்டோம் என்றால் இந்த 10 வருஷத்துல எத்தனை இடைத்தேர்தல் நடந்திருக்கு, மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கு வேற வேற தேர்தல் நடந்திருக்கு, அதையெல்லாம் மீறித்தானே இந்தியா வளர்ந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க, நாங்க சொல்லலையே. அப்ப எதுக்கு புதுசா இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும்? தேவையே கிடையாது. இவங்க சொல்ற எந்த கிரவுண்டுமே சரியான கிரவுண்டு கிடையாது. இதுதான் உண்மை.
அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றது இப்போ ஃபேஷன் ஆகி போச்சு. அதுக்கு பதில் கடவுள் பேரை சொல்லியாச்சுன்னா புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு amitsha சொல்லக்கூடிய அந்த விஷயம் உங்களுடைய பார்வையில எப்படி எடுத்துக்கீங்க? இதெல்லாம் ஸ்டாலின், ராகுல் காந்தி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க கடுமையா. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, கடவுள் நம்பிக்கைங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருடைய ஒரு விஷயம். அது யாராவது ஒருத்தர் கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளவராக இருக்காருன்னா அந்த கடவுள் நம்பிக்கையை வந்து ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், இல்லாம இருக்கிறவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவரை வந்து கேலி பண்ணக்கூடாது. அவருடைய நம்பிக்கை புனிதமானது, அவரை பொறுத்த மட்டும் அந்த கண்ணியத்தோட நடந்துக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் கடவுளை பார்க்கணும். ஆனா அம்பேத்கர்னு சொல்றதுக்கு பதிலாக கடவுள்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொன்னா இதுல சில அடிப்படை கோளாறுகள் வருது. அதாவது அம்பேத்கர் வந்து சாதி சமயம் இல்லாத ஒரு சமுதாயத்தை பத்தி ஆசைப்பட்டார். அதாவது மென் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்முடைய கான்ஸ்டியூஷன் அதைத்தான் சொல்லுது. இவங்க சொல்ற கடவுள், நான் கடவுள்னு பொதுவா சொல்ல, இவங்க சொல்ற கடவுள், இவங்க bhagavatgeeta யை வந்து தங்களுடைய வழிபாட்டு நூலா ஏத்துக்கிட்டாங்கல்ல, சனாதன தர்மத்தை ஏத்துக்கிட்டவங்க bhagavatgeeta யை ஏத்துக்கிட்டாங்கல்ல. bhagavatgeeta யில கிருஷ்ண பகவான் சொன்னதா என்ன சொல்லப்பட்டிருக்கு? யார் யார் எந்த தொழிலில் வல்லுநர்கள் என்பதை அவர்கள் பிறப்பிற்கு முன்பே நான் கண்டறிந்து அத்தகைய தொழிலை செய்பவர்களாக அவர்களை படைத்தேன். பினிஷ். பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, நீ சிற்பக்கலைங்க, நீ நாவிதன், நீ வண்ணா, நீ கொயவன்.
நீ வந்து பள்ளரா இருக்கணும், பறையரா இருக்கணும், தேவரா இருக்கணும், நாயக்கரா இருக்கணும். அதாவது ஜாதி பேரை சொல்லணும்னாலும் எந்த தொழில். தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஃபாலோ பண்றோம். 100 வருஷமா இங்க வந்து இன்டகிரேட்டட் குரோத் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால அமெரிக்கால Federation of Tamil Associations of North America என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் போயிருக்கேன். அங்க போகும்போது ஆந்திராவிலிருந்து வர்றவங்களையும் நான் சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். தமிழ்நாட்டிலிருந்து போனவங்கள 100க்கு 70 பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ். எப்படி இது நடந்தது? ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட் எப்படி வந்து அமெரிக்காவுக்கு போக முடிஞ்சது? ஏன்னா இங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறத நம்பின அரசுகள், அது காங்கிரஸ் அரசா இருக்கட்டும், dmk இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், முதல்ல நீதி கட்சி ஆரம்பிச்சு வச்சது. அந்த நம்பிக்கை பிறழாமல் இங்க இருந்ததுனாலதான் இது பாசிபிள் ஆச்சு. இப்ப அம்பேத்கர் வந்து என்ன சொன்னாரு? மென் ஆர் ஈக்குவல் பை பர்த்னு சொன்னார். நீங்க எதை வந்து வேத நூலா எடுத்துக்கிறீங்களோ, உங்களுடைய சமய நூலா எடுத்துக்கிறீங்களோ, அந்த bhagavatgeeta வர்ணாசிரமத்தை ஆதரிக்குது. அப்ப அம்பேத்கரை விட்டுட்டு கடவுள் வேற சொல்லுன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு நான் நினைப்பேன். நீ இதெல்லாம் விட்டுருப்பா, அவன் பிறப்பிலே ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவங்கிற இடத்துக்கு வா அப்படின்னு amitsha சொல்றாரா? இந்த கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
காங்கிரஸுக்கு டவுன்ஃபால் அதுக்கு ஒரு காரணமா மணிசங்கர் ஐயர் சொல்லக்கூடியது சரியான்னு பாருங்க. manmohansingh க்கு 6 பைபாஸ் ஆபரேஷன் பண்ணாங்க. அவரால இயங்க முடியாத அளவுக்கு, ஆட்சியை சிறப்பா நடத்த முடியாத அளவுக்கு ஒரு சூழல் ஏற்படுது. அதுக்கு பதில் அந்த நேரத்துல pranabmukherjee யை போடணுங்கிற எல்லாரும் வலியுறுத்தும் போது சோனியாவும் ராகுலும் அதை நிராகரிச்சுட்டாங்க. அதனாலதான் காங்கிரஸ் தொடர்ந்து விழுந்துச்சு, திரும்ப எழவே முடியல அப்படின்னு மணிசங்கர் ஐயர் சொல்றாரு.
அப்படி எழவே முடியாம இருந்தா 5 வருஷம் கழிச்சு எப்படி ரெண்டாவது டேர்ம் வந்து manmohansingh ஆட்சியில வந்து அமைச்சாங்க? காங்கிரஸ் மறுபடியும் பதவிக்கு வந்தது. காங்கிரஸ் போனதுக்கு காரணமான முக்கியமான 2 விஷயம் வந்து, இதுல ரொம்ப லஞ்ச ஊழல் இருக்குன்னு சொல்லி பொதுவாக நம்பப்பட்டது. எஃபெக்டிவா பிரச்சாரம் 2G scam, கோல் ஸ்கேம் அப்படின்னு ரெண்டு சொன்னாங்க. 2G scam பத்தி இத்தனை வருஷம் கழிச்சு கோர்ட்ல என்ன தீர்ப்பு வந்திருக்கு? குற்றம் நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லி வந்திருக்கு. ஆனா அதை எஃபெக்டிவா இவங்க யூஸ் பண்ணாங்க. காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஸ்கேம் பத்தி பேச்சு வரும்பொழுதெல்லாம் வந்து கூட்டணி ஆட்சியில் சில காம்ப்ரமைஸ் தவிர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிராங்கா வந்து manmohansingh குடைய பிரச்சனை அவர் உண்மைகளை உண்மையாகவே சொன்னார். அதனால வந்து பொதுமக்கள் மத்தியில் அது எடுபடல. அதுக்கப்புறம் வந்து there is a change of guard வேணும்னு சொல்லி மக்கள் நினைக்கும் போது யாராலையும் அதை மாற்ற முடியாது. அதனால manmohansingh வீக்கா இருந்தாரு, அதனாலதான் என்ன pranabmukherjee எப்படி ஸ்ட்ராங்கா இருந்தாரு. நான் பெங்கால் சேர்ந்தவன், பிரணாப் பாபு வந்து எங்களுக்கு நல்லா தெரியும், அங்க உள்ள IAS IPS ஆஃபீஸருக்கு அவருடைய உடல் வலிமை எப்படி இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 மணி நேரம் வந்து அவருக்கு he was 80 in his 80s வேலை பார்க்க முடியும். அதனால அவங்க 2 பேருக்கு இடையில வேலை பார்க்கிற திறன்ல அவ்வளவு வித்தியாசம் இல்லை. ஆனால் manmohansingh குடைய கிரெடிபிலிட்டி என்ன? ஒரு உலக பொருளாதார மாநாடு ஒண்ணுக்கு வாஷிங்டன் போயிருந்தாரு. தன்னுடைய வேலையை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துகிட்டு இருந்த போது அமெரிக்க ஜனாதிபதி obhama போன் பண்ணி, ஐயா எனக்கு சில தெளிவுகள் வேண்டும், தயவு செய்து நீங்க வாங்க மறுபடியும் சொல்லி அவரை வேண்டி கேட்டதுனால ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருந்தவர் திரும்பி போனார். போய் அவருக்கு வந்து தனக்கு தெரிஞ்ச கிளாரிபிகேஷன் எல்லாம் கொடுத்துட்டு வந்தார். அந்த அளவுக்கு உலகின் பொருளாதார நிபுணர்களில் ஒருவர் என்று சந்தேகம் இல்லாமல் அறியப்பட்டவர். உலகமே டிப்ரெஷன்ல இருந்த போது நம்ம நாட்டுல டிப்ரெஷன் இல்லை, நம்ம நாட்டுல மால்ல கூட்டம் இருந்தது.
அதெல்லாம் அவருடைய எக்ஸ்பர்ட் ஹேண்ட்லிங்னால தான் அதெல்லாம் நடந்தது. அதனால வந்து Manishankar will have his views, we cannot say anything about it. ஆனா என்னுடைய வியூ இதுதான்.
நன்றி, நன்றி சார். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன், வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.